السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين سبقت لهم منا الحسنى أولئك عنها مبعدون. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவருடைய திருத்தூதர் நம் ஆரிய தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக பதினான்காம் நாள் தராவீஹை முடித்துவிட்டு அல்லாஹ்விடமிருந்து பாவ மன்னிப்பை எதிர்பார்த்தவர்களாக அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேர் மீதும் அல்லாஹ் தஆலா மகஃபிரத்தை தந்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட ஒரு வசனத்திலே யார் அமல்களை முதலிலேயே செய்து அதை சேமிப்பாக வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் தஆலா நரகத்தை விட்டும் வெகு தூரத்திலே அவர்களை ஆக்குவான் என்பதாக இந்த இறைமறை வசனம் சொல்லுகிறது. இன்னல்லதீன சபகத் லஹும் மின்னல் ஹுஸ்னா உலாயிக அன்ஹா முபாதுன். யார் அமல்களை நல் அமல்களை முன்கூட்டியே செய்து அதை தயாரிப்போடு இருக்கிறார்களோ அவர்கள் அந்த நரகத்தை விட்டும் வெகு தொலைவில் இருப்பார்கள். அடுத்த வரியில் அல்லாஹ் சொல்லுகிறான், எந்த அளவுக்கு அவர்கள் வெகு தொலைவில் இருப்பார்கள் என்று சொன்னால், லா யஸ்மஊன ஹசீசஹா, அந்த நரகத்தில் இருக்கக்கூடிய அந்த இரைச்சல் சப்தத்தை கூட அவர்கள் கேட்க மாட்டார்கள், உணர மாட்டார்கள். அந்த சொர்க்கத்திலே அவர்கள் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி சந்தோஷமாக நீண்ட காலம் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்த வரியிலே சொல்லுகிறார், லா யஹ்சுனுஹுமுல் ஃபஸஉல் அக்பர். அந்த மறுமை நாளில் ஏற்படக்கூடிய பெரிய ஒரு திடுக்கம், எல்லோரும் ஒரு திடுக்கத்தில் இருப்பாங்க, நம்ம கேள்விப்படுறோம்ல, மறுமை நாள் வந்து விட்டது என்று சொன்னால் பெரிய ஒரு திடுக்கம் என்பதாக ஃபஸஉல் அக்பர், அந்த திடுக்கம் இவர்களை ஒன்றும் செய்யாது, எந்த விதமான கவலையும் இவர்களை ஆத்தாது. ஹாதா யௌமுக்கும் அல்லதி குன்தும் துஆதுன், மலக்குமார்கள் எல்லாம் இவர்களை வந்து சந்தித்து உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நாள் இதுதான், இந்த சந்தோஷமான நாள் என்பதாக யார் அமல்களை முன்கூட்டியே தயாரிப்புடன் செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த சுபசோபனத்தை மலக்குமார்கள் சொல்லுவார்கள் என்பதாக இந்த இறைமறை வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அன்புமிக்கவர்களே, நாம் இந்த உலகத்திலே அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டியும் அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்காக வேண்டியும் படைக்கப்பட்டிருக்கிறோம்.
அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்குரிய ஆக மிகச்சிறந்த வழி அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கக்கூடிய அந்த கடமைகளை நாம் சரியான முறையில் நிறைவேற்றுவது, அமல்களை நாம் அதிகமாக செய்வது. அமல்களை நாம் அதிகம் அதிகமாக செய்யும் போது, நம்மிடத்திலே அதை சேகரிப்பாக நாம் வைத்துக் கொள்ளும் போது அல்லாஹ் தஆலாவிடத்திலே மிகச் சிறந்த மனிதர்களாக நாம் இருப்போம், அல்லாஹ்வுடைய அன்பிற்குரியவர்களாக நாம் இருப்போம். ஆகையால் தான் இறைமறை வசனத்திலேயும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலேயும் சரி, அமல்களை முந்தி செய்வதை குறித்து, அமல்களை போட்டி போட்டி செய்வதை குறித்து பல இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ஜும்மா தொழுகையை பற்றி அல்லாஹ் தஆலா திருமறையிலே இப்படி பேசுவார். ஜும்மாவுக்காக வேண்டி உங்களுக்கு அழைக்கப்பட்டால், வாங்க சொல்லப்பட்டால், ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய அந்த தொழுகையின் பக்கம் நீங்கள் சை செய்து செல்லுங்கள். ஹஜ்ஜு சென்றவர்களுக்கு, உம்ரா சென்றவர்களுக்கு தெரியும், சையை கொஞ்சம் வேகமாக செய்வது, ரொம்ப ஓட்டம் இல்லாமல் கொஞ்சம் வேகமாக போறது. இதை இதை அல்லாஹ் தஆலா சை என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். பாவ மன்னிப்புக்காக வேண்டி அதே வார்த்தையை அல்லாஹ் தஆலா வேறு விதமாக பயன்படுத்துகிறார். விரைந்து செல்லுங்கள் என்பதுதான் வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின், சொர்க்கத்தை அடைவதற்காக வேண்டி, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை பெறுவதற்காக வேண்டி நீங்கள் விரைந்து செல்லுங்கள், ரொம்ப வேகமா செல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா பேசுகிறார். அதே போன்று நல் அமல்களை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசும்போது சொல்கிறார்கள், பாதிரு பில் அமாலி ஸாலிஹா ஃபிதனன் ககித்இல் லைலில் முஸ்லிம். ஒரு காலம் வரும், அந்த காலத்துல வந்து எப்படிப்பட்ட சோதனையான ஒரு காலம் இருக்கும் என்று சொன்னால், அந்த காலத்துல வந்து நன்மைகள் செய்வது குறைவாக ஆகிவிடும். இருள்கள் வந்து சூழ்ந்திருப்பதை போன்று இருக்கும். எங்க பார்த்தாலும் நமக்கு இருட்டா இருக்கிற மாதிரியே தெரியும். அப்படி இருள் இருள்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய நிலையில குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் அதிகமான குழப்பங்கள், ஃபித்னாக்கள் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டங்கள்ல நீங்கள் பாதிரு, இதுவும் விரைந்து செய்யுங்கள் என்றுதான் அர்த்தம். ஆனால் இதற்கு இன்னொரு அர்த்தம் என்னவென்று சொன்னால், போட்டி போட்டுக் கொண்டு நீங்கள் செய்யுங்கள். பில் அமாலி சாலிஹா, சாலிஹான நல் அமல்களை. ஏன்னு சொன்னால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க அடுத்த வரியில, அன்னைக்கு காலையில இஸ்பி முஃமினன் வயும்சி காஃபிரன், காலையில முஃமினா இருப்பாரு, மாலையில அவர் காஃபிராக ஆகிவிடுவார். வயும்சி முஃமினன் இஸ்பிஹு காஃபிரன், மாலையில முஃமினா இருப்பார், காலையில காஃபிராகிடுவார். யபீஉ தீனஹு பிஅர்லி மினத் துன்யா, இந்த உலகத்திற்காக வேண்டி தீனை விற்பதற்கு கூட அவர் தயாராகி விடுவார். அப்பேற்பட்ட ஃபித்னாக்கள் நிறைந்த ஒரு காலகட்டம் நீங்கள் அடைந்தீர்கள் என்று சொன்னால் அமல்களை நீங்கள் போட்டி போட்டுக்கொண்டு செய்யுங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இது ஒரு வார்த்தை. அடுத்து அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு வார்த்தை சொல்லுவான், அல்லாஹ்வை நீங்கள் நெருங்குவதற்கு, அல்லாஹ்வை அடைவதற்கு எப்படி நீங்க போகணும்னு சொன்னா, ஃபஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். இந்த ஃபிர் என்ற வார்த்தைக்கு எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு மனிதரை சிங்கம் மிரட்டுகிறது என்று சொன்னால் தன்னுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி எந்த அளவுக்கு வேகமா போவாரோ அந்த அளவுக்கு அவர் அமல் செய்வதற்கு, அல்லாஹ்வை அடைவதற்கு ரொம்ப வேகமா போகணும் என்பதாக இப்படி குர்ஆன்ல வந்து விரைந்து செய்யுங்கள் என்பதற்கு பல அர்த்தங்கள் இருக்கிறது. அதுல இன்னைக்கு ஓதப்பட்ட ஆயத்துல சபகத், முந்திக் கொண்டு செய்யுங்கள் என்ற ஒரு வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தியிருக்கிறார். ஐந்தாவதாக, எந்த ஒரு அமலாக இருந்தால் நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா முந்திக் கொண்டு செய்யுங்கள். முந்திக் கொண்டு செய்வதில் மிகப்பெரிய ஒரு பரக்கத்து இருக்கிறது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார். தபூக் யுத்தத்திற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோரிடத்திலையும் பொருளாதாரத்தை கேட்கிறார்கள். பெரிய பொருளாதாரம் தபூக்குடைய யுத்தத்திற்கு தேவைப்படுகிறது, ஆகையால் உங்களிடத்தில் இருக்கிறதெல்லாம் நீங்க எடுத்து வந்து கொடுங்க என்பதாக ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு கொடுக்கிறார்கள். அப்போ உமர் ரலியல்லாஹு மனசுல நினைக்கிறாங்களா? உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, அபூபக்கர் இல்லாட்ட எதுவுமே கிடையாது, நம்மள்ட்ட தான் நிறைய இருக்குது, அதனால இன்னைக்கு அவரை விட நம்ம முந்திருவோம். ஏன்னா நம்ம நிறைய பொருளை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு அவரை விட வந்து என்ன செஞ்சிருவோம், தான தர்மம் செஞ்சதில்ல, சதக்கா செஞ்சதில்ல, பொருளை கொடுத்ததில்ல, பொருளாதாரத்தை கொடுத்ததில்ல, நம்ம முந்திருவோம் என்ற எண்ணத்துல வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா ரசூலுல்லாஹ்ட்ட எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க உமர் ரலியல்லாஹ்ட்ட, வீட்டுல என்ன எடுத்து விட்டுட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்கறாங்க. இப்ப நான் உங்கள்ட்ட எடுத்துட்டு வந்திருக்கேன் பாத்தீங்களா, இதே மாதிரி பாதியை நான் வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கிறேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க. இப்ப எடுத்துட்டு வந்ததுல பாதியை நான் வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கேன். அடுத்து அபூபக்கர் ரலியல்லாஹு வராங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, நீங்க எதை வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கீங்க என்பதாக கேட்கிறாங்க. யார் ரசூலுல்லாஹ், எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன், வீட்டுல அல்லாஹ்வையும் ரசூலை மட்டும் தான் நான் விட்டு விட்டு வந்திருக்கிறேன், எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து உங்க கையில கொடுத்துட்டேன் என்பதாக சொல்லும் போது உமர் ரலியல்லாஹு ஆடி போய் விட்டார்களாம். எந்த காலத்திலேயும் எந்த நேரத்திலேயும் அபூபக்கர் ரலியல்லாஹு அமல்களிலே முந்தவே முடியாது. காரணம், ஓர் இரவு ஒரு பகல். ரசூலுல்லாஹ்வுடன் அந்த சௌர் குகையில இருந்தாங்க பாத்தீங்களா, அந்த ஓர் இரவு ஒரு பகலுக்கு எந்த அமல் செய்தாலும் ஈடாகாது என்பதாக உமர் ரலியல்லாஹு சொல்லுவார்களாம். ஏன்னா அது ஹிஜ்ரத்துடைய பயணம், ரசூலுல்லாஹோடு இருந்த பயணம், ரசூலுல்லாஹை பாதுகாத்த பயணம், தீனுக்கு உரம் போட்ட பயணம், தீனை பாதுகாத்த பயணம், தீனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்ற பயணம் அது. அதனால வந்து அந்த பயணத்திலே ரசூலுல்லாஹுடன் அபூபக்கர் ரலியல்லாஹு இருந்ததுனால அதற்கு ஈடாக எதுவுமே செய்ய முடியாது. சில நேரங்கள்ல அபூபக்கர் முன்னாடி போவாங்களா, பின்னாடி இருந்து உமர் ரலியல்லாஹு சலாம் சொல்வதற்கு எத்தனை பாருங்களாம், ஆனா முன்னாடி இருந்து சலாம் வந்துருமா, அபூபக்கர் ஃபர்ஸ்ட் சலாம் சொல்லிடுவாங்க. இப்படி அமல்களை முந்திக் கொண்டு செய்வதிலே மிகப்பெரிய நன்மை இருக்குது என்பதாக குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒரு தடவை ரசூலுல்லாஹ் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அசுர் தொழுகை முடிஞ்சிருச்சு, வேக வேகமா ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு போறாங்க. எப்பொழுதுமே தொழுகை முடிஞ்சதுன்னு சொன்னா திரும்பி உட்காந்து எல்லாத்தையும் பார்த்து ஏதாவது கேட்பாங்க அல்லது ஏதாவது சொல்லி கொடுப்பாங்க. ஆனா அன்னைக்கு ரசூலுல்லாஹ் எப்படி போனாங்கன்னு ஹதீஸ்ல இருக்குன்னு சொன்னா, எல்லாரும் இப்படி தள்ளி விட்டுட்டு ரசூலுல்லாஹ் போறாங்க.
பின்னாடி இருந்த பெண்களை கூட ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தாண்டி போனாங்க அப்படின்னு ஹதீஸ்ல இருக்கு. எல்லாரையும் தாண்டிக்கிட்டு ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு என்ன செய்யறாங்க, திரும்பவும் பள்ளிவாசலுக்கு வராங்க. எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம், என்னமோ நடந்துருச்சு போல, ரசூலுல்லாஹ் இவ்வளவு வேகமா போறாங்களே என்பதாக எல்லாரும் ஒரு ஆச்சரியத்தோடு ரசூலுல்லாஹ் வந்த உடனே கேட்கிறாங்க, என்ன அவசரம் இப்படி இவ்வளவு வேகமா ஏன் நீங்க போனீங்க என்பதாக கேட்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வீட்டுல ஒரு தங்க கட்டி இருந்தது, அது என்னுடைய ஞாபகத்துல வந்துகிட்டே இருந்துச்சு, அதை நம்ம ஏதோ தப்பு செஞ்சிருவோமோ, அதை நம்ம பங்கு வைக்காம நம்ம விட்டுருவோமோ, அது பிறகு கிடைக்காம போயிடுமோ என்பதாக நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். அதை உடனடியா செய்யணும் என்பதற்காக என்ன செஞ்சேன்னு சொன்னா, தொழுகை முடிஞ்சோடனே போயிட்டு அதை பங்கு வச்சு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு மனைவிமார்கள்ட்ட சொல்லிட்டு நான் வந்துட்டேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இப்ப அமல்களை நாம் நினைத்த உடனே செய்ய வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். நம்முடைய மனசுல வந்து ஒரு விஷயம் வந்துருச்சுன்னு சொன்னா, இன்னையில இருந்து ஃபஜ்ர் தொழுகையை தொழுகணும், இன்னையில இருந்து இந்த ரம்ஜான்ல இருந்து இனிமேல் இன்ஷா அல்லாஹ் நான் விடவே மாட்டேன் தொழுகையை அப்படின்னு மனசுல வந்துருச்சுன்னு சொன்னா இன்னைக்கே அதை ஆரம்பிச்சிடணும். இதுதான் நம்முடைய மார்க்கம் சொல்லுகிறது. நாளைக்கு பார்த்துக்கலாம், இல்ல இந்த ரம்ஜான் முடிஞ்சதுல இருந்து அந்த ஃபஜ்ர் வரும் பாருங்க, பெருநாள் ஃபஜ்ர்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம், அல்லது அடுத்த நாள் காலையில ஃபஜ்ர்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம் நினைச்சீங்கன்னா முடியாது. என்னைக்கு நினைக்கிறோமோ, எப்ப நம்முடைய நினைப்புல வருதோ அன்னைக்கே நம்ம அப்பொழுதே அந்த நேரத்திலேயே நம்ம ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னா கண்டிப்பாக நமக்கு அல்லாஹ் தஆலா அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவான். அமல்கள் செய்யக்கூடிய, விரைவாக செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தருவான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். சில மனிதர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யாரையும் நீங்க பொறாமப்படக்கூடாது, ஆனா இந்த ரெண்டு மனிதர்களை பார்த்து நீங்க பொறாமப்படுங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். லா ஹஸத இல்லா ஃபீ இஸ்னைன். பொறாமை என்பது நம்முடைய மார்க்கத்துல வந்து கிடையாது, யார் மீதும் பொறாமப்படக்கூடாது. பொறாமை என்பது ரொம்ப மோசமானது, பொறாமை என்பது உங்களுடைய அமல்களை அழித்து விடும் என்றெல்லாம் ரசூலுல்லாஹ் சொன்ன சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு பேரின் மீது பொறாமை கொள்ளலாம். ரஜுலுன் ஆத்தாஹுல்லாஹு மாலன் ஃபஸல்லதஹு அலா ஹலகத்திஹி ஃபில் ஹக். ஒரு மனிதருக்கு அல்லாஹ் தஆலா செல்வத்தை கொடுத்திருக்கிறான், வாரி வாரி கொடுத்திருக்கிறான். அதை மார்க்கத்திற்காக வேண்டி, தீனுக்காக வேண்டி, இஸ்லாத்திற்காக வேண்டி அதை அவர் செலவு செய்கிறார் என்று சொன்னால் இந்த மனிதரை பார்த்து நீங்கள் பொறாமை கொள்ளுங்கள். அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தை கொடுத்திருக்கிறான் அவருக்கு. அது அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி, இந்த தீனுடைய வளர்ச்சிக்காக வேண்டி, இந்த இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக வேண்டி இந்த மனிதர் செலவு செய்கிறாரே, இது மாதிரி நமக்கும் கிடைக்கணுமே என்பதாக நீங்கள் அவர் மீது பொறாமை கொள்ளுங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். பொறாமை கொள்ளணும் அவங்க மேல, அவங்க அழிஞ்சு போயிடணும் பொறாமை கொள்ளக்கூடாது. அவங்கள மாதிரி நம்மளும் செய்யணும், நமக்கு அல்லாஹ் தஆலா பொருளாதாரத்தை கொடுக்கணும், நம்மளும் அவங்கள மாதிரி தீனுடைய வளர்ச்சிக்காக வேண்டி, மார்க்கத்தினுடைய பணிக்காக வேண்டி, இஸ்லாத்தினுடைய பணிக்காக வேண்டி, பள்ளிவாசலுக்காக வேண்டி, மதரசாவுக்காக வேண்டி, இன்னும் பிற நல்ல காரியங்களுக்காக வேண்டி, இஸ்லாமிய மக்களுக்காக வேண்டி, இப்படி என்னென்ன நம்முடைய உள்ளங்கள்ல இருக்குதோ அத்தனை காரியத்தை நானும் செய்யணும். யா அல்லாஹ் எனக்கு நீ கொடு என்பதாக அல்லாஹ்ட்ட கேட்கணும். அது அடுத்து அல்லாஹ் தஆலா அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னொரு மனிதர் ரஜுலுன் ஆத்தாஹுல்லாஹுல் ஹிக்மத ஃபஹுவ யக்லி பிஹா. ஒரு மனிதருக்கு அல்லாஹ் தஆலா ஹிக்மத் என்று சொல்லப்படக்கூடிய ஞானத்தை, இல்மை, கல்வியை, அறிவை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார். அவர் அதை கொண்டுதான் அமல் செய்கிறார், அவர் அதை கொண்டுதான் தீர்ப்பு வழங்குகிறார், அதை பிற மக்களுக்கு அவர் எட்டி வைக்கிறார், கற்றுக் கொடுக்கிறார். இந்த மனிதர் மீது நீங்கள் பொறாமை கொள்ளுங்கள். ஹஜ்ரத் மார்கள் மீது பொறாமை கொள்ளலாம்.
கல்வி உடையவங்க மீது பொறாமை கொள்ளலாம். அல்லாஹ் இவங்களுக்குள்ள இவ்வளவு இல்ம கொடுத்துருக்கிறானே. இம்சு இன்னைக்கு குர்ஆன்ல ஒரு தொழுகையில ஓதுறாங்க பாருங்க, தராவி தொழுகை நம்ம சாதாரணமா நினைக்கிறோம், அது அவ்வளோ எளிதான ஒன்று கிடையாது. தொடர்ந்து ஃபுல்லண்டா ஓதுறது வந்து சாதாரணமானது கிடையாது. அது பெரிய ஒரு மெஹனத்து. அது அது அல்லாஹ்வுடைய தனி பெரும் ஆற்றல் ஒரு ஒரு ஆஃபிலுக்கும் அல்லாஹ் தஆலா கொடுத்தது. குர்ஆன் அவ்வளவு மனனமாக உள்ளத்துல வச்சு மிக வேகமாக ஓதுவது, தங்கு தடையின்றி ஓதுவது, அதுல எந்த தவறும் இல்லாமல் ஓதுவது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு ஹாஃபிலுக்கும் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான், ஒவ்வொரு ஆலிமுக்கும் கொடுத்திருக்கிறான், இல்மை உடையவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். இவர்கள் மீது நீங்க பொறாமை கொண்டு யா அல்லாஹ் இவர்களை போன்று இந்த கல்வி ஞானத்தை எனக்கு தருவாயாக. நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லணும். அன்னைக்கு ஒரு பையன் வந்து முசாஃபா செஞ்சாரு, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. முசாஃபா செஞ்சுட்டு அதுல எனக்கு வந்து உங்களை மாதிரி ஒரு ஆலிம் ஆகணும், யாரெல்லாம் எனக்கு கல்வி ஞானத்தை அதிகமாக தரணும், நீங்க துவா செய்யுங்க. ஒரு பையன் வந்து முசா இது வரைக்கும் நம்ம யார்ட்டையும் இப்படி கேட்டது கிடையாது இந்த வார்த்தையை. பொதுவாக முசாஃபா செய்வாங்க, முசாஃபா செஞ்சு ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. ஆனா அந்த பையன் வந்து சொன்னாரு, அதுல உங்களை மாதிரி ஆலிம் ஆகணும், எனக்கு கல்வி ஞானத்தை அல்லாஹ் அதிகமாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க துவா செய்யுங்க. சின்ன பையன், ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இது மாதிரி நம்ம அல்லாட்ட வந்து துவா செய்யும் போது அல்லது மற்றவர்கள் துவா செய்ய சொல்லும் போது அந்த பிள்ளைகளுடைய வளர்ச்சி மிக சிறப்பாக, நம்முடைய பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு கல்வியை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இப்படி அமல்களை செய்வதிலே ஒரு மனிதன் ஆர்வமோடு இருக்க வேண்டும், போட்டி போட்டுக்கொண்டு செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜமாத்துடைய தொழுகையினுடைய சிறப்பை குறித்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் சல்லா மன் சல்லா ஜமா மன் சல்லா அர்பஈன யௌமன். ஒரு மனிதர் வந்து என்ன செய்யறாரு சொன்னா நாற்பது நாள் தொடர்ந்து ஃபீ ஜமாஅத்தின் யுத்ரிகு தக்பீரத்தல் ஊலா, முதல் தக்பீரோடு நாற்பது நாள் வந்து ஒரு மனிதர் என்ன செய்யறாருன்னு சொன்னா தொடர்ந்து தொழுகிறார். அதாவது இமாம் அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுறாரு பாத்தீங்களா, உடனே இவரு வந்து என்ன செய்யறாரு, அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுறது. இதுதான் தக்பீரத்துல் ஊலான்னு சொல்லுவாங்க. இப்படி அமல்களை செய்வதற்கு நம்முடைய மார்க்கம் ஆர்வம் ஊட்டி இருக்கிறது. இப்படி நீங்க தொடர்ந்து வந்து அமல் செஞ்சீங்கன்னு சொன்னா நாற்பது நாள் இப்படி நின்றுட்டோம்னு சொன்னா அடுத்து நம்முடைய மனசு விட மனசு வருமா? தொடர்ந்து தொழக்கூடிய ஒரு பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக்குவோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்படி ஒரு மனிதர் தக்பீரத்துல் ஊலா, இமாம் தக்பீர் கட்டிய உடனே இவரும் தக்பீர் கட்டி தொழுதார் என்று சொன்னால் குதிபத் லஹு, அவருக்கு இரண்டு விஷயங்கள் எழுதப்படுகிறது. பராஅத்தும் மினன்னார், நரகத்திலிருந்து விடுதலை அவருக்கு எழுதப்படுகிறது. பராஅத்தும் மினன் நிஃபாக், நயவஞ்சகத்தனத்திலிருந்து அவருக்கு விடுதலை எழுதப்படுகிறது. அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க இது மாதிரி வந்து ஜமாஅத்தோடு தொழுகுங்கள். இன்னும் சில ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம். ஒரு மனிதர் வந்து ஜமாஅத்துடைய தொழுகையினுடைய சிறப்பை அவர் அறிந்து கொண்டார் என்று சொன்னால் போட்டி போட்டுக்கொண்டு என்ன செய்வார் என்று சொன்னால் ஜமாஅத்துடைய தொழுகைக்கு அவர் முன்னால் வருவார். இன்னும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒருவர் ஃபஜ்ருடைய இஷாவுடைய தொழுகையினுடைய மகத்துவத்தை அறிந்து கொண்டார் என்று சொன்னால் தவழ்ந்தாவது பள்ளிவாசலுக்கு வருவார். இன்னொரு ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு மனிதர் பாங்கு சொல்வதனுடைய அடுத்து முதல் சஃபிலே நிற்பதனுடைய அந்த இரண்டினுடைய நன்மை அறிந்து கொண்டார் என்று சொன்னால் சீட்டு குலுக்கி போட்டு அவர்கள் அந்த இடத்தை அவர்கள் தேர்வு செய்வார்கள். நான் தான் முதல்ல வாங்க சொல்லுவேன், நான் தான் முதல் சஃபில் நிற்பேன் என்பதாக சீட்டு போட்டு குலுக்கி அவர்கள் அந்த அளவுக்கு அமல்களை முன்னேறுவார்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமல்கள் செய்வதற்குரிய நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறான். வாய்ப்பு இருக்கும் போதே நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாளை மறுமை நாளில் வந்து சில பேர் போவாங்களாம். போன உடனே ஹத்தா இதா ஜா அஹதுஹுமுல் மௌத்து, ஒரு மனிதருக்கு மௌத்து வந்துருச்சு, அல்லாட்ட போறாரு. போனோடனே அவர் சொல்லுவாராம், கால ரப்பிர்ஜிஊனி, யாரெல்லாம் என்னை திருப்பி அனுப்பி வச்சேன்னு சொன்னா லஅல்லி அமலு சாலிஹன், நான் சாலியான நிறைய அமல்கள் செய்வேன் என்பதாக சொல்லும்போது அல்லாஹ் சொல்லுவானாம். இன்னைக்கு ஓதன ஆயத்து, இன்னைக்கு கடைசியில் ஆஃபீஸ் அவர்கள் கடைசி எண்டில் முடிக்கும் போது ஓதன ஆயத்து இது. அப்படி அவர் கேட்கும் போது என்னை திருப்பி அனுப்பி விடியா அல்லாஹ், நான் ஊருக்கு போனேன்னு சொன்னா, இந்த உலகத்துக்கு போனேன்னு சொன்னா நிறைய விட்ட அமல்கள் அத்தனையும் நான் செஞ்சுட்டு வந்துட்டு வருவேன்னு சொல்லும் போது அல்லாஹ் சொல்லுவானா, இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, இதெல்லாம் ஒரு பேச்சு நம்ம பேசுறான் பாரு, வெத்து பேச்சுன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. இதெல்லாம் ஒரு பேச்சா? இப்படி நீ உலகத்துல இருக்கும்போது தான் இப்படி தான் சொல்லிட்டு இருந்த, திருப்ப அனுப்பி வச்சா நீ இதே தான் செய்ய போற, இதெல்லாம் ஒரு வெத்து பேச்சு என்பதாக அல்லாஹ் தஆலா பேசுகிறார். ஆக அன்பு மிக்கவர்களே, நமக்கு வாய்ப்பு இருக்கும் போதே, நம்முடைய வாழ்வு இருக்கும் போதே, நம்முடைய வயது இருக்கும் போதே, நம்முடைய ஆயுள் இருக்கும் போதே, நம்முடைய மௌத் வருவதற்கு முன்பாகவே நாம் முன் தயாரிப்போடு நம்முடைய அமல்களை நாம் செய்து கொண்டு விட்டோம் என்று சொன்னால் அந்த நரகத்திலிருந்து அல்லாஹ் தஆலா வெகு தொலைவிலே அதனுடைய வாடையை கூட நுகராத அளவிற்கு அல்லாஹ் தஆலா நம்மை நரகத்தை விட்டும் தூரமாக்கி வைப்பான். அல்லாஹ் தஆலா அப்பேற்பட்ட பாக்கியத்தை நமக்கு தருவானாக. நிறைய அமல்களை, நிறைந்த அமல்களை செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தஆலா நமக்கு தருவானாக. வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நவைத்து ஸௌம கதின் அன் அதாஇ ஃபர்தி ரமலான ஹாதிஹி ஸனத்தி லில்லாஹி தஆலா. இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை அதாவாக நாளை பிடிக்க நியத்து செய்கிறேன் அல்லாஹ்விற்காக.